Hello friends, welcome to Sri Tamil channel. வீட்டுக்கு சட்டுன்னு வர விருந்தாளிங்களுக்கு வீட்டில் எப்பயுமே இருக்கிற பொருளை வச்சு ஒரு பத்தே நிமிஷத்தில் வாயில் வச்சா கரையிற மாதிரியான ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி. இந்த ஸ்வீட்டை இந்த முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எந்த கடையில் வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு pottukadalai சேர்த்துக்கங்க. இது கூடவே ரெண்டே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த pottukadalaiயை நல்லா நைஸாக பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. தேவைப்பட்டால் ஒரு முறை சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இந்த நெய் லேசாக சூடானதும் இது கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கங்க. முந்திரி பருப்பு உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பை லேசாக வறுத்து எடுத்துக்கங்க. முந்திரி பருப்பு நிறம் மாறி சிவந்து வரணும்னு அவசியம் இல்லை, லேசாக வறுபட்டால் போதும். இப்போ நாம் முந்திரி பருப்பை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே நெய்யில் நாம் அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை பொடியை சேர்த்துக்கங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பொட்டுக்கடலை மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. மாவு கருகிடக்கூடாது, அதே நேரத்தில் லேசாக வறுபட்டு வரணும். அதனால் கண்டிப்பாக அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கட்டி இல்லாமல் ஒரு கரண்டி இல்லைன்னா விஸ்க் வச்சு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து விட்டுக்கங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி விட்டாச்சு. அடுத்து இன்னொரு கப் தண்ணி சேர்த்துக்கங்க. மொத்தமாக ரெண்டு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சமாக ஒரு துளி உப்பு சேர்த்துக்கங்க, இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக. உப்பு சேர்த்து மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அடி பிடிச்சிடாமல் அடியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் அடுத்ததில் நாம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவில் pottukadalai எடுத்தீங்களோ அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. ஒரு கப் pottukadalai எடுத்திருக்கோம், அதனால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. அடுத்து இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க. ஃபுட் கலர் ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
கலர் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நெய் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ரொம்ப குறைவாக கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து கலந்து விட்டாலே இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை அப்பப்போ கலந்து விட்டு சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலேயே அல்வா எல்லாமே சேர்ந்து நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நாம் நாம் வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்ததும் நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு செய்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாயில் வச்சா அப்படியே கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.